அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் இப்போ Astro Science Realm YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. 12 ராசிகளுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். சனி பகவான் ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரைக்கும் 140 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். வக்ரகதியில் இருப்பதனால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சனி பகவான் பின்னோக்கி செல்வது போன்ற ஒரு தோற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதாவது எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி பகவான் பொதுவாகவே மந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்தன் அப்படின்னா மந்தமான இல்லை மெதுவான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஆனா அவர் வக்ரகதியில் இருக்கும் பொழுது தன்னுடைய பலன்களை வேகமா கொடுப்பாருங்க. அது மட்டும் அல்லாம அவருடைய பலன்கள் வேகமாக வந்து வேகமாக சென்றுவிடும். அதை தக்க வைத்துக் கொள்ள நீங்க போராட வேண்டியிருக்கோங்க. இப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க அவர் கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி, அதனால பெயர்ச்சின்றதை விட அதை நோக்கி செல்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவார். இதனால துலாம் ராசிக்கு என்ன இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே மிகவும் நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நீங்க எப்பவுமே செல்வ வளத்திலையும் பொருள் வளத்திலையும் எப்பவுமே மற்ற ராசிகளை விட கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு கடவுள் கொடுத்திருப்பார். ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி. இப்ப சனி பகவான் பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் தன்னுடைய பார்வையை செலுத்துகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவானுக்கு மொத்தம் 3, 7, 10 ஆகிய 3 பார்வைகள் உண்டு. அதனால மகர ராசியில இருந்து அவர் பாத்தீங்கன்னா, அதாவது கும்ப ராசியில இருந்து எங்க பார்ப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய பார்வை கும்பம் மற்றும் மகரம், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மகர ராசி. ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா மேஷ ராசி மேல பார்வை விழுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் பார்வையாக அதுக்கு அடுத்த ராசியாக ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம், சிம்மம். அப்ப சிம்ம வீட்டு மேலேயும் விழுது. ஆக பாத்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க 12ஆம் பாவகத்துக்கு சனி பகவானுடைய பார்வை கிடைப்பதனால உங்களுக்கு பாத்தீங்கன்னா விரயங்கள் கட்டுக்குள்ள இருக்குங்க. அது மட்டும் இல்லாம படுத்தா தூக்கம் வரலைங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், இல்ல உடல் உபாதைகளாக இருக்கலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் 90 நாட்கள், இந்த 140 நாட்கள் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல உறக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 12ஆம் பாவம்ன்றது அயன விரய மோட்சஸ்தானம். அயனம் சயனம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அயனம்னா ஒரு அயனம் சயனம்னா உறக்கம் அப்படின்றது இன்டைரக்டா குறிக்கும். அது மட்டும் இல்லாம நோய்க்கான தீர்வையும் அது குறிக்கும். ஏன்னா நல்ல உறக்கம் இருந்தா அது சார்ந்த நோய்களும் உங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும் நல்ல உறக்கம் இருந்தால். அதனால வந்து உங்களுக்கு இத்தனை காலத்தில் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்து உங்களை உறங்க விடாமல் செய்தாலோ உங்களை நிம்மதி இல்லாமல் செய்திருந்தாலோ ஒன்று அந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், இல்லை அந்த பிரச்சனைனால வரக்கூடிய பலன்களை, அதாவது அந்த இம்பேக்ட்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வந்து நீங்கள் வந்து அதை எதிர்கொள்ள தயாராக இருப்பீங்க. அதனால மன நிம்மதி கண்டிப்பாக இருக்கும், நல்ல உறக்கம் கண்டிப்பாக இருக்கும், நோய்களுக்கான தீர்வு கண்டிப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் பாவம்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 5ஆம் பாவத்துக்கும் சனி பகவானுடைய பார்வை இருக்குது. அதனால வந்து பூர்வீகத்தில் இருந்தது, அதாவது 5ஆம் பாவம்ன்றது பூர்வீகத்தை குறிக்கக்கூடியது, பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது. அதனால உங்களுக்கு அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் எதனா ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அந்த லக்குன்னு சொல்லக்கூடிய ஃபார்ச்சூன்னு சொல்லக்கூடிய கடவுளுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிட்டும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றதுனால உங்களுடைய பூர்வீகத்திலிருந்த நீங்கள் சேர்த்து வைத்த அந்த புண்ணியம் உங்களுக்கு முக்கியமான காலகட்டத்தில் உதவியாக இருந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நான் 12ஆம் பாவகம் சொல்லிட்டேன், 5ஆம் பாவகம் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் பாவகத்துக்கு மேலேயும் சனி பகவானுடைய பார்வை இருக்குது துலாம் ராசிக்கு 8ஆம் பார்வையில். அதனால் வந்து 8ஆம் பாவகத்து மேலே பார்வை விழுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு வந்து திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது தான் 8ஆம் பாவகம். அதனால் வந்து எதனா வந்து உங்களை நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உயில் மூலம் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் மற்றும் வந்து மற்றவருடைய பணத்தை குடிக்கக்கூடியது. ஸோ அது வந்து உங்களுடைய மனைவியாக இருந்தால் கணவனாலையும், கணவனால் இருந்தால் மனைவியாகலையும், அந்த மாதிரி இல்லை உங்கள் தாய் தந்தையர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அதாவது அது பொருள் வரவாக இருக்கலாம், வேறு ஏதேனும் பலன்கள் இருந்தாலும் அதெல்லாம் அவர்களால் மற்றவர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலத்தை நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அனுபவிப்பீங்க. ஆக மொத்தம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர பெயர்ச்சி எந்த கெடுதலையும் உங்களுக்கு பண்ணவில்லை. மாற்றாக உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் செய்யவே காத்து கிடக்கிறார். அதனால் நல்லபடியாக நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.